அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் ஒரு நூலை பற்றி கூற வந்துள்ளேன். நூலின் பெயர் ஈசாப் நீதி கதைகள். இதில் மொத்தம் அறுபத் அறுபது கதைகள் உள்ளது. இதில் மொத்தம் பக்கங்கள் நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்கள். கதையாசிரியர் தேவிப்பிரியா. இதில் இருக்கும் இரண்டாவது கதையான யாரை பலி கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அதில் இருக்கும் ஒரு ஆடு மாடு மேய்க்கும் ஒரு சிறுவன் ஆடு மாடை மேய்க்க செல்லும் போது அவனுடைய ஒரு பசுமாட்டை காணவில்லை. அவன் எல்லா இடத்திலும் தேடிவிட்டான். ஆனால் பசுமாடு கிடைக்கவில்லை. அதனால் அவன் கடவுளின் பேர் சொல்லி கேட்டான், கடவுளே, நீ என்னுடைய பசுமாட்டை கண்டுபிடித்து கொடுத்தால் நான் உனக்கு ஒரு ஆடை பலி கொடுக்கிறேன் என்று கூறினான். சிறிது தூரம் கழித்து அவன் ஒரு சிங்கத்தின் குகையை சந்தித்தான். அதில் ஒரு பெண் சிங்கம் அவனுடைய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சிறுவன், என்னடா இது அப்படி என்னடா இது அந்த கன்றுக்குட்டியை காப்பாற்ற ஒரு ஆடை பலி கொடுப்பேன் என்று கூறினேன். ஆனால் என்னை காப்பாற்ற ஒரு எரும மாடையே பலி கொடுக்கணும் என்று கூறினான். இதில் இருக்கும் ஐந்தாவது கதையான பூனையின் புத்திசாலித்தனம். ஒரு மரத்தில் மேல்புறத்தில் கழுகும், அடிப்புறத்தில் பன்றியும், நடுப்புறத்தில் பூனையும் வசித்து வந்தன. அந்த பூனைக்கு ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசை என்னவென்றால், மேல்புறத்தில் இருக்கும் கழுகையும் கீழ்ப்புறத்தில் இருக்கும் பன்றியையும் விரட்டி அடிக்கணும் என்று ஆசை இருக்கிறது. அதனால் ஒரு நாள் மேலே போய் கழுகிடம் கூறியது, கழுகே கழுகே, உனக்கு ஒன்று தெரியுமா? நீ இரை தேடும் போகும்போது அடிப்புறத்தில் இருக்கும் பன்றி மேலே வந்து அவன் உன்னுடைய குஞ்சுகளை தின்றுவிட திட்டம் போட்டு கொண்டிருக்கிறது. இதை கூறிவிட்டு கீழே சென்று பன்றியிடம் கூறியது, பன்றி பன்றி, உனக்கு ஒன்று தெரியுமா? நீ இரை தேடும் போகும்போது மேலே இருக்கும் கழுகு கீழே வந்து உன்னுடைய குட்டிகளை தின்றுவிட திட்டம் போட்டு கொண்டிருக்கிறது.
இதை கேட்ட இருவரும் இரை தேடாமல் ஒரே இடத்தில் கடந்து பசிக்கு ஆளான ஆளானவர். ஆனால் பூனை மட்டும் இரவு நேரத்தில் சென்று இரை தேடிக் கொண்டது. சாப்பிடாமல் கழுகும் பன்றியும் இறந்து விட்டது. ஏ இருங்க இருங்க, எல்லா கதையும் நானே கூறிவிட்டால் நீங்க வாங்கி படிக்க ஆரம் ஆர்வம் கொள்ள மாட்டீங்கள் அல்லவா? பக்கத்தில் இருக்கும் நூலகத்தில் சென்று இந்த நூலை வாங்கி படித்து மகிழுங்கள். நன்றி. புத்தகம் படிப்போம், புத்துலகை படைப்போம்.